கன்னியாகுமரியில் கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் இன்று விடுமுறை தினம் என்பதால் திற்பரப்பு அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். திற்பரப்பு அருவியில் பொதுமக்களின் கூட்டம் அதிகரித்துள்ளது, இதை பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மோகன், தமிழகத்தை பொறுத்த அளவில் ஒருபுறம் வெப்ப அலை, மறுபுறம் அக்னி நட்சத்திரம் என்பது துவங்கி இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்த அளவில் கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு இயற்கை வனப்பு மிகுந்த பகுதி என்பதால் இங்கு சற்று ஆறுதல் கிடைக்கும் என்ற ஒரு நோக்கில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கிருக்கும் சுற்றுலா தலங்களுக்கு காலை முதலே குவிந்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக திற்பரப்பு நீர்வீழ்ச்சி என்பது தண்ணீர் அங்கு குறைவாக தான் கொட்டுகிறது. இருப்பினும் அந்த தண்ணீரை நீண்ட நேரமாக அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து செல்லும் ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. மற்ற சுற்றுலா தலங்களை விட திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் காலை முதல் தமிழகம், அதே போன்று கேரளா என பிற மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்றைய தினம் வந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிகளிலும் தண்ணீர் என்பது குறைவாகவே கொட்டுகிறது. இருப்பினும் அந்த பகுதியில் நீண்ட நேரமாக அந்த அருவியில் கொட்டும் அந்த கீழே பாய்ந்து செல்லும் தண்ணீரிலும் சரிதான், அதே போன்று மேல் பகுதியிலிருந்து வரும் அந்த தண்ணீரிலும் நனைந்தவாறே நீண்ட நேரமாக நிற்கின்றனர். சற்று அந்த வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் சற்று ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்கும் என்ற நோக்கில் இந்த சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரமாக ஒரு சிலவிடம் காட்சியை பார்க்க முடிகிறது. அதே போன்று இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வரும் இந்த நிலையில் தற்பொழுது திற்பரப்பு பேரூராட்சிக்கு சொந்தமாக ஒப்பந்ததாரர்கள் தற்பொழுது திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் பகுதியில் அவர்கள் அந்த சுற்றுலா பயணிகளிடம் இருந்து நுழைவு வாயில் கட்டணத்தை வசூல் என்பது செய்கின்றனர். அதே போன்று மறுபுறம் படகு சவாரிக்காக இயக்கப்படும் கடையாலுமூடு பேரூராட்சியிலிருந்தும் இங்கு தனியாக டிக்கெட் கவுண்டர் என்பது அமைக்கப்பட்டு இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து, குறிப்பாக திடீரென அவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று இந்த பகுதியில்தான் நீங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டும் என கூறி அவர்களுக்கு படகு சவாரிக்கும் அதே போன்று நுழைவு செல்லும் அந்த கட்டணமும் வசூல் செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக சுற்றுலா பயணிகளிடம் நாம் கேட்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு முகம் சுளுக்கி வைக்கும் ஒரு நிகழ்வாகவே இருப்பதாக நமக்கு தெரிவித்திருக்கின்றனர். காரணம், அவர்கள் வெளிப்பகுதியிலிருந்து வரும் பொழுது ஒரு இதமான ஒரு சூழலுக்கு வரும் இந்த நிலையில் இங்கு இரண்டு பகுதிகளில் டிக்கெட் கவுண்டர்கள் என்பது அமைக்கப்பட்டிருப்பதாகவும், ஒன்று திற்பரப்பு பேரூராட்சி சார்பில் அங்கு நுழைவாயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில், மறுபுறம் அதன் அருகே கடையாலுமூடு பேரூராட்சி படகு சவாரிக்காகவும் ஒரு டிக்கெட் கவுண்டர் அமைத்து இரண்டு பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகளை வரவழைத்து தற்பொழுது டிக்கெட் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டு என்பது முன்வைக்கின்றனர். எனவே இந்த குற்றச்சாட்டை மாவட்ட நிர்வாகம் கண்டுகொண்டு உடனே நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியை பொறுத்த அளவில் ஒரு டிக்கெட் கவுண்ட் அமைக்கப்பட்டு ஒப்பந்ததாரர்களின் அந்த அறிவுறுத்தலின்படி அவர்கள் டிக்கெட் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் சுற்றுலா பயணிகள் என்பது முன்வைத்திருக்கின்றனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். இரண்டு இடங்களில் நுழைவு கட்டணம் வசூலிப்பதாக கூறப்படும் நிலையில் இது பற்றிய சுற்றுலா பயணிகளின் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
சம்மர் ட்ரிப்புக்காக வந்திருக்கோம். இங்கே திற்பரப்பு ஃபால்ஸு. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறமா திற்பரப்பு ஃபால்ஸில் குளிக்கலாம், இங்கே டேம் குளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் போட்டிங்லாம் இருக்குது. எல்லாம் சேர்த்து ஒரு 60 ரூபா டிக்கெட் போட்டு விற்றுருக்காங்க. இப்போ தான் வந்திருக்கோம். இந்த ஃபால்ஸ் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம். ஃபால்ஸ் குளிச்சாச்சு. இப்போ போயிட்டு போட்டிங்லாம் பார்க்கணும். இது திற்பரப்பு ஃபால்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறமா அது டிக்கெட் ரெண்டு இடத்துல வாங்குற மாதிரி வாங்குறாங்க. ஒன்று பேக்கேஜுன்ற மாதிரி போட்டு தனியாக வாங்குறாங்க, அப்புறமா இந்த போட்டிங் தனியாக வாங்குற மாதிரி வாங்குறாங்க. இது ஒரே இதுவாக வச்சுருந்தோன்னா எங்களுக்கு கொஞ்சம் எதுவும் குழப்பம் இல்லாமல் நல்லா ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இது 2-3 இடத்துல வாங்கிட்டு அவங்கள வெளிலேருந்து வரும்போது வேறு எக்ஸ்பெக்டேஷன்லேருந்து வரும், உள்ளேருந்து வரும்போது உள்ளே வந்ததுக்கப்புறம் வேறு வருத்தமாக இருக்குது.